ಈ ಫ್ರೆಂಡ್ಸಿಲ್ಲಾರ ಎಲ್ಲರು ಎಲ್ಲರೂ ರಾತ್ರಿ ನಾನು ರಾತ್ರಿ ಇನ್ನತ್ತು ನನ್ನ ರೆಸಿಪಿ ಅರ್ಚ ಇದು ಪಪ್ ಇದು ತ್ರಟಿ ಫ್ರೋಟಿ ಆಕಾಶಂತ ಅವ್ರು ಮೂನ್ ಪಪ್ಪಾಯ ನಾನು ಇಡ್ತಾರೆ ನಾನು ಒಬ್ಬರು ಬಿ ಬೆಲೆ ಸೈಜ್ರ ಬರ್ತ ಬೆಲ್ ಬೆಲೆ ಸೈಜ್ ಮೂನ್ ಪಪ್ಪಾಯ ಆಡ್ತಾರೆ ಕಾಯಿ ಇಕ್ಕೊಂಡು ಪಂಪಲ ಎಲ್ಲ ಬೆಲಂಜಿಟಿಕ್ಕರಲ್ಲಿ ಮದ್ರ ಪಲ್ಯ ಇದು ಅದಂತ ತಿಳ್ಕೊಳ್ತೀರಾ ಅದಕ್ಕೆ ಬೇಗ ಸೊಪ್ಪವರು அதுக்கு இங்கெந்த காயின் போகி தெற்கொணு ஃபஸ்ட்டு இதில் தோல் கட்டாக்குவா நக்கரு காய் பப்பா இங்கே இக்கொணு தொட்டி பட்டி ஆக்கோ இந்த பேக்கிற தண்ணி இட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேப்பாட்டுவ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்ல பேக்கட்டு நல்ல பேவோத்தீர நல்ல சாஃப்டோ குத்தீர நல்ல கட்டிக்கு குத்தீர அது இக்கொணு இதாட்டு பெந்தோ நல்லா சாஃப்டாயிடுவோர் ஒரு அஞ்சு நிமிஷம் பேப்பாட்டி இரண்டு இஞ்சி எடுக்க ஒரு பேப்பாட்டி சேத்திரிட்டு பன்திட்டு இதில் ஒன்று பந்தர இட்டிங்க இதில் ரெண்டு தந்தி கித்தணும் ரெண்டு பவுண்டத்து தண்ணி இட்டு ஒரு தண்ணி கிடைக்க இன்னொரு பவுள் தந்திக்கு பான்ஸ் எந்த ஆக ஒரு எல்லா ஜனர ஜன அண்ணு வரோதில் கொஞ்சம் சொல்லல கலைங்க அது மிக்ஸ் ஆகோதிரி அந்த சந்த கலங்க நல்ல பி ஆச்சு பேக்கி மட்டும் ஒரு தண்ணி இதைக்கு வீட்டா ஒன்று லிம்பு பீத்திய நான் இதற்கு டென் டண்ட்டி வலித்து ஆண்டு வந்து மட்டுது அந்த கலைங்கிறது கண்டிப்பாக மட்டும் இதரத்துக்கு மிக்ஸ் ஆகோது ഇതേ തന്നി ഡ്രൈ ആയിട്ട് വരണു ഇല്ല പാച്ചി പാച്ചി ഡ്രൈ ആണ് തന്നെല്ലാം അരിയുമ്പോൾ അത് മിത്തിൽ മിക്സ് ആക്കണ്ടോണു ഇല്ല ഡ്രണ്ട് പാൻ കത്തിക്കി ഇത് ഫുൾ മിക്സ് പറഞ്ഞു ആക്കി തന്നി കൊരഡ് വരും മറ്റു തന്നി കൊരഡൈമൻ്റെ ഇപ്പം തന്നെ ആരട്ടി ഫുൾ ഡ്രൈ ആയമു കൊതുകയായിട്ട് ഇപ്പം എല്ലാം ആറ് വിട്ടിട്ട് അത് അഞ്ച് നിമിഷ പത്ത് നിമിഷം കിട്ടി ഓഫ് ആക്കും ഗ്യാസ് നെയ്യാവും ബലിയോടിയൊരു അറ്റാച്ച് കളിയെടുക്കുവരു നെയ്യാവും ഗ്യാസ് ഓഫാക്കിയിട്ട് കേൾക്കുവാണ് അവർ മൂന്ന് എടെ ബെച്ചർ അതേപോലെ മൂന്ന് പുട്ട് കലർ ഗ്രീന് റെഡ് യെല്ലോ இது இப்போ இடம் மூணு இடத்துக்கு இப்போ எல்லோ ஒரு எல்லோ கலர் விற்றுவோம் அதே போலுமே க்ரீனுமே ரெட் கலரு மிக்ஸ் ஆகும் மூணு குண்டு திருத்தி எல்லு வெண்ணிலே சன்ஸ் விடுவான் ஃப்ளேவருக்கு தெளி விற்று மயங்கரந்த கலரு பச்சை கலரு மஞ்சள் அதே போலமே இது இது பிங்க் கலர் அவுடு இது இதாபெரி கலர் இது அதில் பின்னே மஞ்சள் கல மஞ்சள் கலர் இப்போ ஒரு முக்கால் கண்டித்தா ஒரு அருகன் முக்கால் கண்டை இதில் வைக்க பின் தண்ணி அத்தி ஒணு நாலு கலர்லேக்கி நானே ரெட் எல்லோ இது ஆரெஞ்ச் പിന്നെ ഇത് കിരീണി ഇത് ഇപ്പോൾ തെൽ വണങ്ങട്ട് നല്ല വണങ്ങട്ട് തൽ ത്രുട്ടി ഫ്രൂട്ടി റെഡിയായിട്ട് നോക്ക തരായിട്ട് ഇതിൽ സാധാരണ ഒരു കേജി തരണ്ടു ഇത് നോമ്പെല്ലാം പറമ്പിനാക്കി വെച്ചിട്ടെങ്കിൽ ഞങ്ങൾ ഫുഡിങ് പിന്നെ കസ്റ്റേഡ് എന്ത് ആക്കറങ്ങിയെല്ലാം മക്കിയിട്ട് കൊടുക്കോറും പിന്നെ ചെറിയ മക്കൗത്തിൽ നിന്നെങ്കല്ല ഇങ്ങനത്തെ ഒരു കിണത്തിൽ അല്ലെങ്കിൽ തങ്ങട്ടല്ല മിഠായി എല്ലാം വന്നു കൊടുക്കും இதுக்கு கிண்ணத்துக்காரிட்டு கொடுக்கா பின்னா கேக் ஆக்கிறவங்கும் அவரு இது கேஜிக்கு செம்ம பெலு இரநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் உண்டு டூ ஃபிஃப்டி தோல் உண்டு இதுக்கு அதனால் நாங்கள் ஆக்கிட்டுனா பிக்கிறங்கும் அரிசியல் ஆக்கிரிங்கும் கொடுக்கா பேக்கரிக்கு எல்லாம் நோக்கிற நல்ல ரெசிப்பி இது பப்பா எல்லாம் கொரோடி கொரோடி கிட்டு அவுத்திலும் நாங்கள் ஆ ஊரு பப்பாயா பின்னாறு கொரோடிக்கு இட்டு சுலாபத்தில் ஆடு நேரம் சந்தில் சந்தே நோக்கிற ரெடி ஆயத்து ഇതേപ്പം വീഡിയോ ഇഷ്ടമായ വീഡിയോ കുറച്ച് ലൈക്ക് ആ ഒരു വീഡിയോ ഫാമിലി ഫ്രണ്ട്സ് കടത്തും അങ്ങനെ നോക്കി അങ്ങനെ ലൈക്ക് ആക്കട്ടെ താങ്ക് യു ടേക്ക് കെയർ അസലാമലേക്കും